படிப்பு யூடியூப் சேனலில் டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு எக்கனாமிக்ஸ் கொஸ்டின். நமது நாட்டின் அனைவருக்கும் சமச்சீர் கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது நம்மளுடைய எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் தான் இருக்குது. சுதந்திர இந்தியாவின் கல்வி வளர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்கில் தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறதுல இருக்கும். சரிங்களா? இதில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, சுதந்திரத்திற்கு பிறகு 1968ஆம் ஆண்டு முதலாவது தேசிய கல்விக் கொள்கையானது இந்திய கல்வி வரலாற்றின் ஒரு குறிப்பிடத்தகுந்த முன்னேற்றமாக இருந்தது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இது 1968ஆம் ஆண்டு இந்தியாவின் புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சமுதாயத்தின் மேம்பாட்டை கூடிய துடிப்பான சமுதாயத்தை மாற்றுவதற்காக அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இதில் அடுத்து புதிய கல்விக் கொள்கையானது 1992ஆம் ஆண்டு மீண்டும் திருத்தப்பட்டது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் தான். இதில் சமச்சீர் கல்வி, அதாவது நம்ம நாட்டின் சமச்சீர் கல்வி கொண்டு வந்தது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1968 தான். ஓகே, ஆன்சர். நம் நாட்டின் அனைவருக்கும் சமச்சீர் கல்வி கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்த்தோம்னா 1968 அப்படிங்கிறது ஆன்சர். Answer B. Thank you.